அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அஸ்பர். மைன வந்து நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர்னா அல்லாஹ் அல்லாஹ் வந்து லாஸ்ட்டு பத்து நோம்பில் லைலத்துல் கத்ர்னு ஒன்று தேடிக்க சொன்னாங்க. அல்லாஹ் அல்லாஹ் தேடிக்க சொ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடிக்க சொன்னாங்க. தேடிக்க சொன்னா வந்து இஸ்லாத்தில் இல்லாத வந்து ஒன்று சொல்கிறேன்னா, இஸ்லாத்தில் இல்லாததுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாததை அவங்க சொல்கிறாங்க. என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க. என்னன்னா வந்து இருபத்தி இருபத்தி ஏழாம் கிழமை மட்டும் தான் ஒற்றை படையணும்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சுக்கிறாங்க. இரு இருபத்தி ஏழாம் கிழமை அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு ஜிகு ஜிகுன்னு லைட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு நின்று கடத்தெருவில் நின்று ஏதாச்சும் ஏதாச்சும் வாங்கிட்டு பைக் எடுத்துகிட்டு போய் ஃபாஸ்ட்டாக போய் உழுவுறது. அன்னைக்கு நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஒற்றைப்படையை தேடிக்கொள்ளுங்க. ஒற்றைப்படைனா இருபத்தி தொழுகை, இருபத்தி தொழுகை தேடிக்கொள்ளுங்க. பத்து நாள் பத்து நாள்ல அஞ்சு நாள் கேட்டு சொல்லி சொன்னாங்க. இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தொம்போது அந்த நாட்கள்ல லைலத்துல் கத்ரை தேடிக்க சொன்னாங்க. லைலத்துல் கத்ர்னா இருபத்தி ஏழு தொழுதா ஒரு நாளைக்கு ஒ- ஒரு நாள் இருபத்தி ஏழு தொழுதா ஆயிரம் மடங்கு ஆயிரம் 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 ஆண்டு தொழுதா நன்மை அல்லாஹ் தருகிறான், அல்லாஹ் கொடுக்குறான். அது ஈத்திகாஃப்னு ஒன்று இருப்பாங்க. ஈத்திகாஃப்னா பள்ளிவாசல்ல இருந்து ஓதுறது, தொழுவுறது, திக்ரு செய்யறது, அல்லாஹ் காண்டி துவா செய்யறது எல்லாமே செய்வாங்க. அந்த நாட்கள்ல வந்து அந்த அந்த நன்மையை பெறுற மாதிரி இந்த இது இதையும் பெறுற மாதிரி தொழுதுட்டு பெறுற மாதிரி நன்மையை பெறுற மாதிரி செஞ்சு கொள்ள வரதே முடிச்சுக்கொள்ளுங்க.
الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله.
பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.